இந்த சோகமான விஷயத்தை கேட்டு நிறைய பேர் இதிலிருந்து மீள முடியாமல் இருந்திருப்பீங்க. ஆக்சுவலி கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் மோதிச்சு. இதில் மூன்று பள்ளி மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த சோகமான செய்தி எத்தனை பேரை இன்னைக்கு நிலை குலைய வச்சிருக்குல்ல. மோதிய வேகத்தில் அந்த வேனை சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவுக்கு ரயில் இழுத்துட்டு போயிருக்கு. இதில் பாருங்களேன், பள்ளி வேன் முற்றிலுமாக உரு குலைந்து போயிட்டுருக்கு. வேனில் இருந்த ரெண்டு பள்ளி மாணவர்கள் அந்த ஸ்பாட்லேயே உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு மாணவர் உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. செழியன் அவருடைய பேர். மருத்துவமனைக்கு போகிறதுக்குள்ளேயே செழியனும் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி ரெண்டு பேரும் உயிரிழந்திருக்காங்க. இது இன்னும் சோகத்துக்குள்ளா ஆழ்த்தியிருக்கு. இந்த மூன்று குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறது நம்ம நிறைய பேரை அதிலிருந்து வெளிவர முடியாமல் வச்சிருக்கு பாருங்களேன். இந்நிலையில் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை சிதம்பரம் ரயில்வே போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் மேலே ஐந்து பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு போயிட்டுருக்கு. இதில் நிறைய பேர் வந்து கேட் கீப்பரோட தவறான அஜாக்கிரதை தான் முக்கியமான காரணம். கேட் கீப்பர் தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, நான் வந்து சாத்திரத்துக்கு தான் ரெடியாக இருந்தேன், ஸ்கூல் வேன் போகணும், கொஞ்ச நேரம் திறந்து விடுங்களேன் அப்படின்ட்டு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு அவர் தரப்பில் சொல்லப்படுது. ஆனால் நிறைய பேர் அந்த கேட் ஆல்ரெடி ஓப்பன்லேயே தான் இருந்தது, ட்ரெயின் வரப்போகுதுன்றதுக்கான எந்த அறிகுறிகளும் கிடையாது, ஆல்ரெடி அது ஓப்பனில் தான் இருந்தது, அதனால் கேட் ஓப்பனில் இருக்கேன்ட்டு தான் டிரைவர் கடக்க முயன்று இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் எவ்வளோ விஷயங்கள் என்னென்னமோ சொல்லப்பட்டாலும் பிரிந்த உயிர் பிரிந்தது தானே, இழந்ததை மீண்டும் கொண்டு வர முடியாதுல்ல. இந்த ரயில் விபத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா சாருமதி, தம்பி செழியன் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி உயிரிழந்திருக்கிறாங்க. கடலூர் ரயில் விபத்தில் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள் உயிரிழந்ததற்கு ரயில்வே நிர்வாகமே காரணம் சொல்லிட்டு இந்த ரெண்டு குழந்தைகளுடைய தகப்பனும் தாயும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விபத்தில் உயிரிழந்த இந்த பிள்ளைகளுடைய அப்பா திராவிடமணி, அம்மா கலைச்செல்வி ரொம்ப கண்ணீர் மல்க, இது இழக்க முடியாத பேரிழப்பு, என்னுடைய பிள்ளைங்களுக்கு தான் இப்படி நடந்துருச்சு, இதன் பிறகு வரக்கூடிய நாட்களை எந்த ஒரு பிள்ளைக்கும் இப்படி ஒரு சோகம் நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறதை கேட்கும்போது நமக்கு நினைக்கும் போதே வந்து மனசு ரொம்ப கனமாயிடுது பார்த்தீங்களா. இனி வரும் காலங்களில் இப்படி நடக்காதபடியும் அதற்காக அரசு நேர்மையான விசாரணை நடத்த கோரியும் ஆங்காங்கே நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருது. நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பரிமாறிட்டு வராங்க. எவ்வளோ கொடுமை இல்லைங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் உயிரிழந்துட்டாங்க. இந்த குடும்பத்தோட நிலைமை எப்படி இருக்கும்?